தினமும் இரவு வேளையில் போஜனம் அருந்திய பிறகு காந்தரூபனும் காந்தரூபியும் ஏழாவது மாடத்து உப்பரிகையிலே காம்பு அரிந்த புஷ்பங்களை பரப்பிய மஞ்சத்தில் சயனித்திருப்பார்கள். இவ்விதம் இருக்கும் நாளில் தேவ கன்னிகைகள் ஏழு பேர் தினமும் ராக்காலத்தில் தேவலோகத்திலிருந்து பூலோகத்திற்கு வந்து சந்திரகிரியின் உச்சியில் இருக்கும் சுனையில் இறங்கி ஸ்நானம் செய்துவிட்டு போவது வழக்கம். அவர்கள் ஒரு நாள் காந்தரூபனின் நேர்த்தியான ஏழடுக்கு உப்பரிகை மாளிகையை கண்டு அதிசயித்து, இதை போன்ற உப்பரிகையை நாம் கண்டதில்லை. இதில் தேவர்கள் வாசம் செய்கிறார்களோ அல்லது முனீஸ்வரர் யாராவது இருக்கிறார்களோ தெரியவில்லையே, இறங்கி போய் பார்த்துவிட்டு வருவோம் என்று அவர்கள் உப்பரிகையில் வந்து இறங்கினார்கள். காந்தரூபன் பூர்ண சந்திரனை போன்ற முக காந்தியுடன் மஞ்சத்தில் சயனித்திருப்பதை கண்டதும் அவன் மீது மோகம் கொண்டனர் ஏழு அப்சரஸ்களும். உடனே காந்தரூபனை அடைய ஆசைப்பட்ட தேவ கன்னியர்கள் அவன் அருகில் உறங்கும் அவனுடைய நாயகியான காந்தரூபிக்கு தெரியாமல் மந்திரங்களை உச்சரித்து அவனை ஆகாய மார்க்கமாக தேவலோகத்திற்கு எடுத்து சென்று விட்டனர்.